மிட்நைட் லைவ்ல ஒரு பக்கம் அரோரா பயங்கரமான சில விஷயங்கள் அனலைஸ் பண்ணி Wildcard இதுதான் பிளான் பண்றாங்க, அதுல போய் நீ சிக்கிக்காத கமருதீன் அப்படின்ற மாதிரி பல விதமான அட்வைசஸும் நியாயமான பாயிண்ட்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. It was super அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. இன்னொரு பக்கம் எஃப்ஜேக்கும் வியானாக்குள்ள என்ன நடக்குது, ஸோ எனக்கு லவ் மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு அப்படின்ற விஷயத்த வியானா விக்ரம் கிட்ட போய் சொல்றாங்க. அதுவும் ஒரு பக்கம் இருக்கு. அரோரா மேல ஒரு ஒரு அரோரா மேல கொஞ்சம் பொறாமையும் வந்திருக்குது வியானாக்கு அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்வதி மற்றும் சபரிக்கிடையே ஒரு நெடுநூற கான்வர்சேஷன் போச்சு. இதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணுவீங்க நான் நம்புறேன். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ அரோராவும் மற்றும் கமருதீன் கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப சொல்லும் போது அரோரா, இந்த வீட்டுல இப்ப சிரிப்பு கம்மியாயிருச்சு, சதி வேலை தான் அதிகமா இருக்கு அப்படின்ற போது உடனே கமருதீன் சொல்றாரு, சதி செஞ்சு அவங்கள அவங்கள காப்பாத்துறதுக்காக நிறைய முயற்சிகள்லாம் பண்றாங்க. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னா டாஸ்க்குனா உயிரை கொடுத்து விளையாட போறேன், அடிச்சுக்கிட்டு போக போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே இவங்க அரோரா, நீ கானா கூட ஸ்டே பண்றா, கானா வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலயும் ஃபன் பண்றாரு, எந்த குரூப்லயும் போய் இணையில, குரூப்பே இல்லாம இருக்காரு. ஸோ நீ குரூப்பிசத்துல போவாண்டா, குரூப்பிசம் பண்ணாம இரு, இண்டிவிஜுவாலிட்டியா இருந்தாதான் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அவங்க என்ன சொல்ற, இன்னொரு பக்கம் நான் இதுக்கப்புறம் நான் ஜாலியா தான் இருக்க போறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் அன்னைக்கு ப்ராங்க் பண்ணிட்டா கூட மார்னிங்ல இருந்து நைட் வரையும் நான் உங்ககிட்ட ஜாலியாக தானே பேசினேன், ஜாலியாக தானே இருந்தேன், ஜாலியாக இருக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், அந்த மாதிரி தான் நான் பேச போறேன், கேமையும் அப்படி தான் எடுத்துட்டு போக போறேன், சீரியஸா இருக்க போறதில்லன்ற மாதிரி கமருதீன் சொல்றாரு. அங்க முடிச்சுட்டு திரும்ப அங்க முடிச்சுட்டு வெளியே கார்டன் ஏரியால திரும்ப அந்த குரூப்பிசம் வருது. அந்த ஒரு புது கேங் ஒன்று இருக்குல்ல, பார்வதி கேங் வரும்போது திரும்ப நாமினேஷனை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க. ஏழு பேர் இருக்காங்க. அதுல ஏழு பேர்ல இருந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பேர் எடுத்துட்டு வரணும், எப்படி ஸ்பிளிட் பண்ணலாம் அப்படின்ற டிஸ்கஷன் அங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, நாமினேஷன் டிஸ்கஷன். உடனே என்ன பண்ணிட்டாங்க, அங்க பெல் அடிச்சோன்னா உள்ள ஸ்டோரும் பெல் வச்சோன்னா உள்ள வந்தாச்சு எல்லாருமே. இதுக்கு முன்னாடி பார்வதி என்ன பண்ணியிருந்தாங்க, இவர்கிட்ட போய் பேசிட்டு இருந்தாங்க, சபரி கிட்ட. சபரி சொன்ன விஷயத்த வச்சு அவன் என்கிட்ட சாரி கேட்கறான், பல ஸ்டோரிஸ்லாம் சொல்லியிருக்கான். அவன் வந்து நாமினேஷன் தப்பிக்கிறதுக்காக என்கிட்ட சாரி கேட்கறானா இல்ல அவன் பிஹேவியர்ல இப்படிலாம் இருக்குன்ற மாதிரி. ஸோ ஒரு விஷயத்த நம்பி உண்மையா சொன்னா கூட பார்வதி அதை கேம் பிளேல தான் பாக்குறாங்க அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்து அரோரா என்ன பண்றாங்க, லிவிங் ஏரியா பெட்டுக்கு போறாங்க. லிவிங் ஏரியா அந்த சோபா இருக்குல்ல, அங்க உட்காந்துட்டு சில விஷயங்கள் சொல்றாங்க. நான் இதுதான் ஸ்டாண்ட் எடுத்திருக்கேன் கமருதீன், நீ என்ன ஸ்டாண்ட் எடுத்துக்கிறியோ அது உன்னோட விருப்பம், நான் எந்த கேங்லையும் சேர போறதில்ல, ஓகே நான் சேரவும் போறதில்ல, இருக்க போறதில்ல. அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட ஈரம் இல்லை, எப்படி பார்வதிக்கு கொஞ்சம் கூட ஈரம் இல்லை, ஸோ நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு யாருன்றது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, நான் பார்த்து பண்ணிக்கிறேன். ஸோ இதுல நியாயப்படி அப்படின்றத பக்கம் தான் நிற்க போறேன். ஸோ ரெண்டு கேங் இருக்கா, என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், ஒரு விஷயத்தை நான் பார்க்குறேன், என் கண்ணுக்கு என்ன நியாயம் இருக்கோ அந்த நியாயப்படி தான் நான் இருக்க போறேன், நியாயப்படி தான் பேச போறேன். வேணா நீ கூட பார்த்துக்கோ, ஆனா உன்னை அந்த கேங்ல சேர்த்து யூஸ் பண்ண ட்ரை பண்றாங்க, ஸோ போகாத, உஷாரா இருந்துக்கோ, உங்களுக்கு அவங்களுக்கு தேவைப்படுற நீ அதுக்கு தான் போற அப்படின்ற மாதிரி சொன்னபோது, இல்ல நானும் உன்னா மாதிரி தான் இருக்க போறேன், நியாயப்படி பேச போறேன், இதெல்லாம் பண்ண போறேன்ற மாதிரி இவரும் சொல்றாரு. உடனே வினோத் பக்கம் போயிடுறா, வினோத் எல்லா வேலையும் பாக்குறாரு, இதெல்லாம் பண்றாரு, ஆனா அவர் தனியா தானே கேம் பிளே பண்றாரு என்ன இருந்தாலும், அதனால நீ எந்த குரூப் பக்கமும் போவாதன்னும் போது உடனே குரூப்லாம் என்ன எதனால அப்படின்ற மாதிரி கமருதீன் கேட்கிறாரு. ஆக்சுவலா சொல்லட்டுமா, நாமினேஷனுக்காக தாண்டா உங்ககிட்ட பேசுறாங்க, உங்ககிட்ட நாமினேஷனுக்காக தான் பேசுறாங்க. ஸோ ஜெல் ஆகிறதும் அப்படிதான். எனக்கு வந்து ஒரு சில நபர்களுள்ள ஜெல் ஆகிறதுலாம் எனக்கு பிடிக்கல. நான் ஜாலியா இருந்துட்டு எப்படி போனோமோ அதுக்காக வந்திருக்கேன். ஆனா நீ போய் அந்த ஊர்கிழவி கேங் கிட்டலாம் பேசாத, ஊர்கிழவி கேங் கிட்டலாம் இருக்காத அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா, பிரஜன், பார்வதி, திவ்யா கிட்டலாம் போவாத. ஸோ கேம்ல உன் கேம்ல தனி கேம்ல ஸ்ட்ராட்டஜி பண்ணு. ஐ மீன் தப்பா இருந்தா தட்டி கேளு, நியூட்ரலா இரு. இப்போ ஒயில்டு கார்டோட இன்டென்ஷன் என்னன்னா அந்த கனியன் கோ கேங்கை உடைக்கிறது தான் இன்டென்ஷன், அன்பு கேங்கை உடைக்கிறது தான் இன்ட்ரக்ஷன். அதனால அவங்களுக்கு நியூ நியூட்ரல் ஆட்கள் தேவை. அதனால தான் வாங்க வாங்க எங்களுக்கு வாங்கன்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் கேட்டிருக்காங்க. ஸோ நீ அந்த நியூட்ரல் ஆட்களுக்கு போய் மாட்டிக்காத, இதெல்லாம் பண்ணிக்காத. ஸோ அதனால பார்த்து இருந்துக்கோ, அவங்க ஓட்டிங்க்கு ஆள் தேவைப்படுதுன்றதுக்காக தான் கூப்பிட்றாங்கன்ற பாயிண்ட் போட்டு உடைச்சிருச்சு அந்த பொண்ணு. ஸோ உடனே நாமினேஷன்ற மாதிரி யோசிச்சுட்டு, டேய் பதினாறு பேர்ல ரெண்டு பேர் நாமினேட் பண்றதுக்கு உனக்கு ரீசன் தெரியாதாடா கமருதீன், ரீசன் தெரியாது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எனக்கு ஒரு ஆள் இருக்காங்க, அந்த ரீசன்ஸ் இருக்கு, நான் பார்த்துட்டேன், அவங்கள தான் நான் நாமினேட் பண்ண போறேன்ற அளவுக்கு பேசியாச்சு. யாருன்னா பார்வதி. அடுத்து சபரி அழுது ரியலைஸ் பண்ணதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்ற டிஸ்கஷனுமே போகுது. இதுக்கு நடுவுல செம ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, நான் காலைல இருந்து உடனே கமருதீன் தான் பார்க்கணும், ஏன்னா கழுத முகத்துல முகிழ்க்கணும்னு சொன்னாங்களே, அதனால உன் முகத்துல முழிச்சா நல்லா இருக்கும் கமருதீன் சொன்னவொடனே எனக்கு செம சிரிப்பாயிருச்சு. இன்னொரு பக்கம் என் கிட் என்னிடம் இருந்து கற்ற ஞானப்பாலை வந்து எடுத்துட்டு போய் பயன்படுத்து, அந்த அறிவு பால்றா, அதை தப்பா புரிஞ்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தையும் சொல்லி கமருதீன் கிட்ட புத்திமதி சொல்றாங்க. கமருதீன் இதை கேட்பாரா மாட்டாரான்னு எனக்கு தெரியல. ஆனா கமருதீன் இன்னொரு விஷயம் மட்டும் சொல்றாரு, என்ன வேணாலும் பண்ணிட்டு வா பார்வதி, இங்க ஒண்ணு வெளியே ஒண்ணு இது மாதிரி பண்ணுவாங்கன்ற மாதிரி பார்வதி கூட என்னதான் நான் கூட ஊட்டி விட்டாரே நம்பிட்டேன், கடைசியில ரொம்ப தெளிவாதான் பைபிள் இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்ததாக நம்ம வியானா மேட்ரு வரும். வியானா வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ சாண்ட்ராக்கா என்கிட்ட சொன்னாங்க, அரோராக்கு பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்கான், அந்த அளவுக்கு ஃபே ஃபேமஸாக இருக்காங்களாம், ஃப்ரேமை பார்க்கும்போது கூட நிறைய நல்லா இருக்கா போல இருக்கு அப்படின்ற மாதிரி பொறாம பண்றாங்க. வியானா என்ன வியானா பொறாமலாம் வருது, அரோராக்கு ஃபேன்ஸ்னா உனக்கு, இவங்க ஃபேன்ஸ் தான் உனக்கு என்ன, ஃப்ரேம்ல நல்லா இருந்தா உனக்கு என்ன, நீங்க இது பண்றது தானே, அதுல பொறாம தெரியுது. அரோரா எவிக்ட் ஆயிடுவாங்கன்னு நினைச்சாங்க, இங்க அரோரா எவிக்ட் ஆல அரோரா சேவ் ஆகிட்டு பயங்கரமா இருக்கிறதால திவாகர் எவிக்ட் ஆனது எதிர்பார்க்கல, அதனால கொஞ்சம் பயம் வியானாக்கு வந்திருக்கிறது அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து வியானா விக்ரம் கிட்ட இந்த ஒரு விஷயத்தையுமே சொல்றாங்க, லவ் மாதிரி எனக்கு ப்ரொஜெக்ட் ஆயிருமோன்ற ஒரு பயமா இருக்கு. ஏன் உனக்கு இந்த நாள் பயம், இந்த பயம் உனக்கு ஏன் இப்போ வருதுன்னும் போது, இல்ல ஏன் இப்போ வருதுன்னும் போது, இல்ல அவங்க கிட்ட போய் பேசுறேன் இதெல்லாம் பண்றேன், அது ப்ரொஜெக்ட் ஆயிருமோ அப்படின்ற மாதிரி தோணுது, எனக்கும் அந்த ஃபீலிங்ஸ்லாம் கிடையாது, இப்படி போயிருச்சுன்னா நேம் டேமேஜ் ஆகும்லன்ற மாதிரி பயந்துட்டு இருக்காங்க. ஸோ தெரியுமே வியானா எவ்வளவு தெளிவு, கிளாரிட்டி, கேமரா, ரிஜிஸ்ட்ரேஷன், நான் உஷாரா இருங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பார்ப்போம் வியானா இந்த தெளிவை பயன்படுத்துகிறாரா இல்லையான்ட்டு. அடுத்து சபரி மற்றும் பார்வதி அந்த இது வெஷல் வாஷிங் ஏரியா இருக்குல்ல, அங்க நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்போ சபரியோட கையில் அடிபட்டிருக்கு, அது மெடிக்கல் ரூம் போயிட்டு வந்திருக்காரு. அந்த கை இந்த ரிஸ்ட்ல வந்து பிளேட் வச்சிருக்காங்க போல, இங்க பிளேட் ஆக்சுவலா இங்க பிளேட் வச்சு சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதை அங்க பார்வதி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி உன் ஹெல்த் ஓகேவா இதெல்லாம் ஓகேவான்னு டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இந்த பிளேட்டை தான் டார்கெட் பண்ணணும், அவனுக்கு கை காலில் அடிபட்டிருக்கு, இதை டார்கெட் பண்ணி அடிக்கணும்னு பிளான் பண்ணது பிரஜன் அண்ட் சாண்ட்ரா. இது எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய தப்பு பாருங்க. Very very worst behaviour. அதை பிளான் பண்ணியிருக்காங்க. அதை அங்க சொல்லும் போது எனக்கு அதுதான் வந்துருச்சு. அதுல மென்டல் அது பார்வதி தொட்டுமே பார்த்தாங்க. பார்வதி தொட்டு பார்த்து அப்படியாடா அப்படின்னும் போது ஆமா இது மாதிரிதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. சபரி ஏன் அழுதேன், ட்ரிகர் ஆனதுக்கான காரணம், நிஜமா நான் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு நெடுநீர டிஸ்கஷன் போயிட்டு சாரியும் கேட்டான். அது இத்தனை நாளா நான் நானா இல்லை, இப்போ அந்த ஷெல்லை விட்டு பிரேக் பண்ணி வந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் நானா தான் இருக்க போறேன். பிக் பாஸ் கிட்டயும் போன வாரம் நான் ஃபீல் பண்ணி என்னால் அழ வரல, விஜே சொன்னப்புறம் கூட எனக்கு அழக வரல, அந்த இடத்துல எனக்கு பிரேக் ஆகி என்னோட இது மொத்தத்தையும் வெளிப்படுத்திருக்கேன், பட் எனக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுக்கப்புறம் நான் என் கேமை விளையாட போறேன், வேற மாதிரி ஒரு வருஷன்ல விளையாட போறேன்றதை சொல்றாரு. அப்போ எனக்கு ஒரு விஷயம், அந்த ஒரு விஷயம் மட்டும் பொய் சொல்லிட்டாருன்றது எனக்கு கிளியரா தெரிஞ்சு போச்சு. இது வரைக்கும் நான் நாற்பது நாளா வந்து எங்க அம்மா கிட்ட போய் கேமரா விஜேஎஸ் கேட்கும்போது எங்க அம்மா கிட்ட பேசாம நான் இருந்தது இல்லை சார் அப்படின்னும் போது நான் வீடியோ கேமரா முன்னாடி போய் நான் பேசினது இல்லை எங்க அம்மா கிட்ட, இப்பதான் நாற்பது நாள் கழிச்சு பேசினேன்னு சொன்னார். இதுவே பொய். கேமரா முன்னாடி அம்மா அம்மான்னு இதுக்கு முன்னாடி சபரி போய் பேசியிருக்காரா இல்லையா? பேசியிருக்காரு தானே. அது பேசாத அந்த ஒரு அந்த ஒரு டைலாக் போய், மற்றபடி அந்த சாரி ஈரெல்லாம் ரியலைஸ் பண்ணி கேட்குற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. தப்பு நடந்துருச்சு, அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கணும்ல, அதனால அதை ரியலைஸ் பண்ணி கேட்டதா இருக்கட்டும். பாத்ரூம் மேட்டர்ல இருந்து என்னென்ன டீம்ல போன வாரம் என்னென்ன முரண்பாடுகள் இருந்தோ அது எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. பார்வதி சொல்றாங்க, சோ நீ அதை ரியலைஸ் பண்ணிட்டலடா, ஸோ அந்த வீடியோவை பார்த்து அக்செப்ட் பண்ணிட்டு சரண்டர் ஆயிட்டு போயிரு, அதான் உனக்கு நல்லதுன்றாங்க. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் பார்த்து நீ சரண்டர் ஆயிட்டு போயிடு, அதான் நல்லதுன்றாங்க. சரி சரி நான் பாத்துக்கிறேன் பாரு, ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு அவரும் அக்செப்ட் பண்ணிட்டு போயிறாரு. இப்போ இவர் சொன்னார்ல, இந்த ஒரு டாபிக்கே பார்வதி எடுத்துன்னு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒருவேளை அவன் என்கிட்ட சாரி கேட்டது உண்மையா இருக்குமோ, இல்ல பொய்யா இருக்குமோ, இல்ல அவன் வந்து நாமினேஷன்ல எஸ்கேப் ஆகிறதுக்கா இருக்குமோ அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. இப்படிலாம் இருந்தா என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இப்போ நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ற டைம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்னே முக்கா இருக்கும். இன்னும் இப்போ ஒரு புது கேங்கா உட்காந்துட்டு எஃப்ஜே, சாண்ட்ரா, பிரஜனு, பார்வதி இன்னொரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ரெண்டு, இன்னொரு டிஸ்கஷன் வேற என்னென்ன டிஸ்கஸ் பண்றாங்கன்னு தெரில. அடுத்தடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.